إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا تتنزل عليهم الملائكة.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا نساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் மீதும் உத்தம ஷஹாபாக்கள் மீதும் ஷஹாபி பெண்மணிகள் மீதும் தாபின்கள் மீதும் தபா தாபின்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சலாமும் நிலவட்டுமாக என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அதாவது அல்லாஹு தஆலா இந்த உலகத்துல எண்ணற்ற மனிதர்களை படைத்திருக்கான். அந்த மனிதர்களும் இறைவனாகிய ரப்புல் ஆலமீனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரார்த்தனை தான், அதாவது துவா. அதாவது எல்லா விஷயத்தை விட ரசூலா என்ன சொல்றாங்கன்னா அத்துவாவு ஹுவல் இபாதா, அதாவது தலைமையாக இருக்குது இந்த இபாதத்துங்கிறாங்க. அதாவது இந்த துவாங்கிறது வந்து நம்ம செய்யற இபாதத்துகள்லயே வந்து தலைமை, அதாவது ஹெட்டா இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னத்த இந்த பிரார்த்தனையை நம்ம அல்லாஹ்விடத்துல செய்யக்கூடிய பிரார்த்தனைய இந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இப்ப 5 நேரம் தொழுகிறோம். 5 நேர தொழுகை எப்படின்னு கேட்டீங்கன்னா அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், குறிப்பிட்ட நேரத்துல நம்ம தொழுகிறோம். தொழுகக்கூடாத நேரமும் இருக்குது. அதாவது சூரியன் உதயமாகும் போது நம்ம தொழுகக்கூடாது.
சூரியன் உச்சிக்கு வரும்போதும் தொழுகக்கூடாது, அதே மாதிரி சூரியன் மறையும் போதும் தொழுகக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி தொழுகைக்கு நம்ம எப்படி நிக்கணும் அப்படின்னு கேட்டா தூய்மை வேணும். அப்பதான் அந்த தொழுகையை நம்ம நெருங்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரம்லானுடைய மாதம், ரம்லான் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு 30 ரொம்ப கடமையாக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்மளுக்கு வெயில் வந்திருக்குது, மழை வந்திருக்குன்னு சொல்லி நம்ம ஷாபான்ல வைக்க முடியுமான்னு பார்த்தா முடியாது. குறிப்பிட்ட அந்த ரம்லான் மாதம் சொன்னா அந்த ரம்லான் மாதத்துல தான் வைக்கணும். அதுவும் எப்படி இருக்கணும்? மாதவிடாய் காலங்கள பெண்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு இல்லைங்களா? அதுவும் தூய்மை வேணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹஜ்ஜுங்கிறது ஹஜ்ஜுடைய மாதங்களை தான் செய்ய முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இருக்குது ஹஜ்ஜு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப ஜக்காத்துங்கிறது நிர்ணயிக்கப்பட்டவங்க தான் கொடுக்க முடியும். சதகாங்கிறது எல்லாரும் செஞ்சாலும் ஜக்காத்துங்கிறது நிர்ணயிக்கப்பட்டவங்க தான் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு இபாதத்துகளும் அந்தந்த காலகட்டத்துல செய்யக்கூடியதாக இருக்கு. ஆனா அல்லாஹ்விடத்துல நம்ம பிரார்த்தனை செய்யறது எப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நேரங்காலம் வேணுமான்னு கேட்டா வேண்டாம், இரவு பகல் வேணும்னா வேண்டாம், பணக்காரனா ஏழையான்னு கேட்டா வேண்டாம், நோயாளியான்னு கேட்டா இல்ல. ஒரு பிரயாணத்துல இருக்கிறவங்க கூட என்ன செய்யலாம்? அல்லாஹ் இடத்துல பிரார்த்திக்கலாம். ஆனா நம்மளோட மக்கள் என்ன அதிகம் பேர் என்ன பண்றாங்க, தொழுகும் போதுதான் துவா செய்யணும்ட்டு ஒரு என்ன சொல்லிடுறாங்க, கடகடன் தஸ்பீ ஓதிட்டு துவா செஞ்சு போகக்கூடியதா இருக்காங்க. ஆனா அல்லாஹ்வுக்கும் நம்மளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தொடர்பு ரசூலா என்ன சொல்றாங்க, இந்த பிரார்த்தனை சொல்றாங்க. அப்ப நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கு இறைவனோட என்ன பண்ணுவோம், அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். அப்ப அந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் தஆலா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்ற விஷயத்தை தான் நம்ம இப்ப பார்க்கிறோம். அதாவது ஏற்கக்கூடிய துவாக்கள் ஏற்கக்கூடிய நேரங்களும் அல்லாஹ் எப்படி நம்ம அந்த துவாவை கேட்கிறோங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பயான்ல பார்க்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா ரசூலா என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அவருக்கு என்ன ஒரு மனக்கவலையா இருந்தாலும் சங்கடமா இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவாருன்னா அவரோட வீட்டுல போய் தொழுது பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? நம்மளாம் என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு ஒரு சங்கடம் வந்துருச்சுன்னா ஒரு துக்கம் வந்துருச்சுன்னா உடனே ஒரு போன் போட்டு நம்மளுடைய சகோதரிகிட்ட பகிர்வோம் இல்லையா? இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அம்மாவோ அக்காவோ சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, இறைவன்கிட்ட வணங்கி துவா செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப அவங்க தன்னுடைய திருமறையில என்ன சொல்றாங்கன்னா, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியீன். பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டு என்னிடம் உதவி தேடுங்க. இதுக்கு யாருக்கு பாரமா இருக்குன்னா பணிவு இல்லாம இருப்பாங்கல்ல அவங்களுக்கு இது பாரமா இருக்கும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அல்லாஹ் மேல அச்சம் இல்லாம இருக்காங்கல்ல அவங்களுக்கு இந்த தொழுகை பொறுமையெல்லாம் எப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்துல ஒரு மூமினுக்கு எப்படியா இருக்கும், அவனுக்கு அந்த தொழுகுதான் ராகத்தா இருக்கும். அல்லாஹ் இடத்துல அவன் உரையாடுறது அவன் பிரார்த்திக்கிறதா அவனுக்கு மனசே ஒரு நிம்மதியை கொடுக்கும் இல்லையா? அப்படி சொல்லப்படுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளையே நம்ம சோதிச்சுக்கலாம், நம்ம பொறுமையுடையவங்களா அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம உண்மையான மூமின் தானா, அல்லாஹ் இடத்துல நம்ம துவா செய்யும்போது எப்படி செய்யறோங்கிறத நம்ம. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து 5 நேரம் தொழுக மாட்டோம், ஆனா அல்லாஹ் மேலாம் எங்களுக்கு பயம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. ஒரு சில நேரம் தொழுவோம், ஒரு சில நேரம் தொழுவ மாட்டோம். 5 நேரமும் தொடர்ந்து தொழக்கூடியவங்களாவும் இருக்க மாட்டாங்க. ஒரு சில நேரம் தொழுவாங்க, தொழுகி விடுவாங்க. இது யாரு? முனாஃபிக்கோட அடையாளம் இல்லையா? அப்போ நம்மளே நம்மளை சோதிக்கலாம், பொறுமையை கொண்டு தொழுகை கொண்டு என்னோட உதவி தேடுங்க நல்லா சொல்லிட்டான். ஆனா நம்ம என்ன சொல்றோம், நான் தொழுகாட்டி ரப்பு மேல ஈமானோட தான் இருக்கேன், நான் கரெக்டா தான் இருக்கேன். ஆனா அல்லாஹ் வந்து தன்னோட திருமறையில அழகா சொல்றான், எங்கிட்ட எப்படி நீங்க பிரார்த்திக்கணும், ஒரு பிரார்த்தனை செய்யறதுக்கு அவனை வணங்கி பிரார்த்தனையே சொல்றான். அப்ப அந்த தொழுகையாகப்பட்டதை நம்ம எப்படி வாழ்க்கையில கரெக்டா கொண்டு வரணுங்கிறத நம்மளே சிந்திக்கக்கூடியவங்களா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இபாதத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இபாதத்து. அதாவது இந்த நம்ம துவா செய்யக்கூடிய விஷயம் வந்து தலைமையா இருக்குது அப்படிங்கிறாங்க, ஹெட்டா இருக்குதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி என்ன கேட்டீங்கன்னா தஹஜ்ஜத் தொழுகை. தஹஜ்ஜத் தொழுகைங்கிறது வந்து நம்ம இரவு நேரத்துல, நம்ம காலையில பகல் நேரம் எல்லாம் தொழுகிறோம், அது எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்காது. அதே சமயத்துல தஹஜ்ஜத் நேரமும் எல்லாரும் தூங்குவாங்க இல்ல, யாரும் நம்மளை தொந்தரவு பண்ணாத ஒரு நேரம். அந்த நேரத்துல எந்திரிச்சு வணங்கி வந்தோம்னா அந்த இன்பமே தனியா இருக்கும். ஆனா அதை வந்து நம்ம உணரக்கூடியவங்களா இருக்கணும் இல்லையா? நம்ம தஹஜ்ஜத்துங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பிரார்த்தனை என்ன, நம்ம என்ன சொல்லுவோம், வேலைக்கெல்லாம் போறோம், அதனால எங்களால தொழுக முடியல, உடம்பெல்லாம் ரொம்ப அசதியா இருக்கு, இல்லைன்னா வீட்டு வேலையே நிறைய இருக்கு, கெஸ்ட் வராங்க, அங்க இந்த பிரச்சனை, அந்த நேரம் ஃபஜ்ர் தொழுகிறதே பெரிய விஷயமா இருக்கு, நீ எங்க போய் தஹஜ்ஜத்து அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்மளுடைய உள்ளத்துல அந்த துவா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறைவேறும்ல. நம்ம படுக்கும் போதே என்ன சொல்லணும், யாருதான் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்துல எனக்கு அந்த சுறுசுறுப்பை கொடு, அந்த முழிப்பை கொடு எனக்கு. நம்ம கண் முழிச்சாதானே தொழுக முடியும். நம்மளுடைய உள்ளத்துல அந்த துவா இருந்து அல்லாஹ் கண்டிப்பா அதை கொடுப்பான். அது இல்லாம நான் தொழுகிறேன் தொழுகிறேன்னு சொல்லி காரியம் இல்லையா? அப்போ பாத்திமா நாயகி என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன கேட்கறாங்க, எனக்கு ஒரு அடிமை பெண் வேணும்னா அதுல நிறைய கேட்டிருப்பீங்க இந்த பயானு நிறைய தடவை. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நம்ம தொழுது முடிஞ்சு ஓதுறோம்ல தஸ்பீ, சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33, இதை ஓதி தடவிக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது எப்படிப்பட்ட ஒரு துவாவா இருக்கு இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, உடம்பெல்லாம் வலிக்குது எந்திரிக்க முடியும்னு சொல்ல முடியாது. இதை நம்ம செஞ்சிருக்கிறோமா? நடைமுறையில நம்மளுக்கு ஒரு உடம்பு வலின்னா நம்ம இதை செஞ்சு வரோமான்னு பார்த்தா இல்ல இல்லைங்களா? மறந்துடுறோம், இல்லைன்னா அதை செய்யாம அசால்ட்டா விடக்கூடியவங்களா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், துவா இருக்கும், யாரெல்லாம் எனக்கு ஃபஜ்ரு தொழுகைக்கு முழிப்ப கொடு, எல்லா பக்கத்தையும் தொழுவுக்குள்ள பாக்கியத்தை கொடு, எனக்கு தஹஜ்ஜத்து தொழுகை தொழுவுக்கு எனக்கு ஆசை இருக்குது யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா பார்த்தா இறைவனோட கையேந்தி துவா செய்யக்கூடியதா இருக்கும். அப்ப அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா தருவான். அது ஒரு இன்பமான இது இல்லையா?
தஹஜ்ஜத்து தொழுதோம்னா நம்ம மனசு எவ்வளவு ராகத்தா இருக்கும், தொழுகக்கூடியவங்களுக்கு நல்லாவே தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடமையான தொழுகை எப்படி நமக்கு எப்ப தொழுகை கடமையாக்கப்பட்டுச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபியாகப்பட்டு 10 வருடங்கள் இருந்தாலும் நமக்கு தொழுகை கடமையாக்கப்படுது. அது வரைக்கும் எவ்வளவு தொழுதாங்க? தஹஜ்ஜத்தானே தொழுதுட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட தொழுகை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கையில எடுத்து தொழுகக்கூடிய பெண்களா நம்ம இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், அல்லாஹ் இடத்துல அதிக அதிகமா துவா செய்யணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரசூலா சொல்றாங்க, சிலருடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க, சிலருடைய துவாவே அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டேங்கிறான்னா அது எப்படிப்பட்ட விஷயம் இல்லையா? அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சோம், பல வருஷமா செஞ்சுட்டு நினைச்சிட்டே இருக்கோம், முடியவே இல்லை. ஒரு சிலர் நினைச்சாங்க, எனக்கு குழந்தையே இல்லை, 4-5 வருஷமா குழந்தை இல்லப்பா அப்படின்னு. அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு ஏங்க துவா செஞ்சீங்களா, பிரார்த்தனை பண்ணீங்க? நாங்களா 4-5 வருஷமாச்சு, நாங்க செய்யாத தொழுகையா, நாங்க செய்யாத பிரார்த்தனையா எங்களுக்கு கிடைக்கல. அப்ப அல்லாஹ் கொடுக்கலாம்னு சொன்னா அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, இப்படி ஒரு வார்த்தையை அவங்ககிட்ட அவனுக்கு அது கபூலாகும் போயிடுது, அவனுக்கு அது கிடைக்கிறது இல்லை, அல்லாஹ் கொடுக்கறது இல்லை, அந்த மாதிரி ஆயிடுது. அப்ப அந்த மனிதன் எவ்வளவு ஒரு அவசரக்காரனா இருக்கான், பொறுமையோட என்னோட ரப்பு தருமான்னு சொல்லி அவன் நினைச்சிருந்தாலும் அது கண்டிப்பா கிடைக்கும் போல. நம்ம நினைச்சுக்கிறோம் நம்மளுடைய துவாவெல்லாம் ஏற்கப்படலன்னு. அப்போ அல்லாஹ் தாலாக்கு தெரியுமா எந்த காலகட்டத்துல நம்மளுக்கு கொடுப்பாங்க? சில நேரத்துல என்ன ஆகும்னா, நம்ம கேட்கிற துவா வந்து நடக்கலைன்னா நம்மளுக்கு ஏதோ ஏதோ ஆபத்துகள் வந்து அதுல இருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாத்திருப்பான். இல்லைன்னா நம்ம சொர்க்கத்துல போய் நம்மளுக்கு நல்ல ஒரு நன்மை அல்லாஹ் தாலா தருவான். நம்ம கேட்ட துவா இந்த அடியா எங்கிட்ட இவ்வளவு நாளா கேட்டாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு சொர்க்கத்துல ஒரு நல்ல இது நடக்கும். அது இல்லைன்னா பாத்தீங்கன்னா அவனுக்கு என்ன ஆகும்னா, அப்போ ஒரு குழந்தை வருது, ஒரு மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போறோம், ஒரு கடைக்கு கூட்டிட்டு போறோம். அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா ஒரு கத்தி கேக்குது. கத்தி கேட்டோம்னா அந்த தாய் தகப்பன் ஒரு சின்ன குழந்தை இந்த மாதிரி இருக்கிற குழந்தைய கேட்டா நம்ம வாங்கி கொடுப்போமா? கொடுப்போமா? அந்த குழந்தையோட கையில கீறி ரத்தம் வரும், ஏதாவது ஒரு ஆபத்து வரும் சொல்லி நம்ம கொடுக்க மாட்டோம். தாய்மார்களா நம்மளே இவ்வளவு யோசிக்கும் போது அல்லாஹ்தாலா நம்ம செய்யறதுவோ இந்த அடியானுக்கு இந்த நேரத்துல கொடுக்குன்ற ரப்புக்கு தெரியுமில்ல. அப்ப அதுல ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும் மறைவா, இதுக்கு நன்மையா நம்மளுக்கு மறுமையில தருவான், இல்லைன்னா இந்த உலகத்திலேயே நம்மளுக்கு ஏதாவது ஆபத்துகள்லாம் வந்து அதை இதாக்குவான், அப்படி எல்லாம் இருக்கு. அப்ப இந்த மனிதன் வந்து ஏன் அவனுடைய துவாக்கள் ஏற்கப்படல அப்படின்னா, ரசூலா சொல்றாங்க, ஒரு மனிதர் பிரயாணத்துல இருக்கிறாங்க. இருக்கும்போது அவர் என்ன பண்றா, பரட்ட தலையோட யார் ரப்பி யார் ரப்பின்னு துவா செய்யறாரு, என்னோட காரியங்கள் எல்லாம் அல்லா லேசாக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூலா சொல்றாங்க, இந்த மனிதர் இப்படி துவா செய்யறாருல, இவருக்கு எப்படி நிறைவேறும்? இவரோட ஆடை ஹராமானது, இவர் குடிக்கிற பானம் ஹராமானது, இவர் உண்ணுற உணவு ஹராமானது, அப்ப இவருக்கு எப்படி இவர் கேட்கிற துவா ஏற்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப நம்ம நினைப்போம் என்னடா நம்ம சாப்பிடுற சாப்பாடு என்ன ஹராமோ அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனிதருக்கு ரசூலா இப்படி சொல்றாங்கன்னா நம்ம உலகத்துல இப்படி இப்ப நடக்கிற இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷன் சொல்லி நம்ம யாராவது கூப்பிடுறாங்க, ஜஸ்ட் ஒரு என்ன ஒரு வீடு ஓப்பனிங் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க வீட்டுல என்ன பண்றாங்க, ராத்திரியில ராத்திரிக்கோ மோரதோ ஏதோ ஒண்ணு வச்சிடறாங்க. லாஜிக் பேசுவாங்க, அதெல்லாம் நைட்டே முடிஞ்சிருச்சு, நாங்க காலையில தான் விருந்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அது சிற்கான விஷயமானாலும் இந்த காலையில தான் போறோம்னு சொல்லி அந்த விருந்துக்கு போய் சாப்பிடுறாங்கல்ல, அந்த வீட்டுல என்ன நடக்குதுங்கிறத இவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஒரு சிலர் தெரியாம செய்யறவங்க இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வட்டிக்கு வாங்கிதான் அந்த சாப்பாடு போட்டாங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சும் போறாங்க, தெரியாம போறாங்க. அப்ப நம்மளுடைய வயிறுல என்ன நிரப்புறோம்? அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் என்னது வட்டி போடுறான்னு செய்யறவங்க, அதைத்தான் நம்ம சாப்பிடக்கூடியதா இருக்கும். அப்ப நம்மளுடைய துவா ஏற்கப்படுமா? படாது. இதை நம்ம சிந்திக்கணும். நம்ம என்ன பண்றோம், மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு நேரம் சாப்பாடு வைக்கிற வேலை மிச்சம் நல்லா போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு போறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இன்னும் எங்க சொந்தங்க போகலைன்னா அவ்வளவுதான்ப்பா, எங்களுக்கு பிரச்சனை வந்துடும், மாமா எங்க மச்சி சாச்சா சாச்சி எங்க அண்ணன் அண்ணி இப்படின்னு உறவுகளோட பேரை சொல்லி போகக்கூடியதா இருக்காங்க. அதனால அதெல்லாம் சும்மா சொல்றது. யாராவது வந்து எங்க வீட்டுக்கு வரலன்னு அடிப்பாங்களா, சண்டைக்கு வருவாங்களா? எதுவும் செய்ய மாட்டாங்க. இவங்க இந்த கொள்கையில கரெக்டா இருக்காங்கன்னு அவங்க கொஞ்சம் சிந்திப்பாங்க, நம்ம செய்யறது பாவமான செயலா, இவ்வளவு நெருங்கிய உறவினரா இருந்து அவங்க நம்ம வீட்டுக்கு வராம இருக்காங்கல்ல, அப்ப இது என்ன விஷயம், இந்த விஷயத்துல என்ன ரசூலா என்ன பரக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சிந்திப்பாங்கல்ல. அந்த சிந்திக்கவே டைம் கொடுக்காம நம்ம கூப்பிட்டோம்னா அட்டன் ஆயிடும். அப்ப என்ன ஆகும்? அப்போ நம்மளுடைய வீட்டுல கணவர் வந்து இப்ப சம்பாதிச்சு பருப்பு அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்து தங்கும், ஒரு 100 ரூபாய் மட்டும் வட்டியில வந்துச்சுன்னா எல்லாம் போச்சா? அந்த மாதிரிதான் நம்ம வந்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு நல்ல முறையில சம்பாரிச்சு நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்து நம்ம நல்ல முறையில வாழ்றோம். இந்த முறையில ஒரு சாப்பாடை சாப்பிட்டு நம்மளுடைய துவா ஏற்கப்படலை எப்படி நரகத்துக்கு போக மாட்டோம். அது இல்லை. இப்ப சுருக்கி செஞ்சவங்க நரகம், பாவம் செஞ்சவங்க நரகத்துக்கு போறாங்கன்னு சொன்னாலும் நம்ம நரகத்துக்கு போகலைன்னாலும் நம்மளுடைய துவா ஏற்கப்படலைன்னா எப்படி? நம்ம குழந்தைங்க நல்லா வாழணும், நம்ம தானே துவா செய்யணும். என் கணவனுக்கு ஆயில குழந்தைக்கு துவா செய்யணும் கூட, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், எதுவுமே நடக்காதே. அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், உங்களோட துவாவை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லும்போது அப்புறம் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்? அப்ப நம்ம சிந்திக்கணும், அடுத்தவங்களுக்காக நம்ம வாழக்கூடாது. நம்மளுடைய ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய தூதருக்கு என்ன சொன்னாங்களோ அந்த வழியில நம்ம நடந்து நம்ம வெற்றி பெற்றாதான் நம்மளுக்கு நம்ம துவாவை ஏற்கப்படும். அப்ப அந்த மாதிரி உண்மையா நம்ம வாழக்கூடியதா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு வசனத்துல அதான் சொல்லலாம், அதாவது அல்லாஹ் சொல்றான் ரசூலாட்ட, நபியை நீர் கூறுகிறாங்க, என் அடியார்கள் என்னை பற்றி உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா நான் சமீபத்திலேயே இருக்கேன்.
பிரார்த்திக்கிறவங்க பிரார்த்திக்கட்டும், அந்த பிரார்த்தனைக்கு நானே பதிலளிக்கிறேன் நல்லா சொல்றேன். என்னையே நம்மகிட்ட இதனால அவங்க நேர்வழி அடைவாங்க அப்படிங்க. அப்ப எவ்வளவு ஒரு அருமையான ஒரு துவா அல்லாஹ் சொல்றான். எங்கிட்டையே அவங்க பிரார்த்திக்கணும். பக்கத்துல கரீபுனா மிக பக்கத்துல, அதாவது நம்ம மனைவி மக்கள்லாம் இருக்காங்க, நம்ம உறவுகளை விட எல்லாம் பக்கத்துல இருக்கான். அது எப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்கிற உறுப்புகளை விட பிடரி நரம்புகளையே நான் இருக்கேன். அப்ப நம்ம என்ன நினைப்போம், 7 வானத்துக்கு மேல அரசுல அல்லாஹ் இருக்கான், நம்ம கூப்பிட்டு அல்லாஹ்க்கு கேட்குமான்னு நம்ம வழிகட்டு போவோம்னு சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான். நான் உங்க பக்கத்திலேயே இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, என்ன வேணாலும் உங்களுக்கு கேளுங்க, நான் தரேன் உங்களுக்கு அப்படிங்க இல்லையா? அப்ப நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, இப்படி ஒரு வசனம் தெரிஞ்சாலும் என்ன பண்றாங்க, வழி தவறி அடக்கஸ்தலங்கள்ல போய் துவா செய்யக்கூடிய மக்களா இருக்காங்க. தர்கா தர்காவா போறாங்க. இப்பெல்லாம் நிறைய மக்கள் மாறினாலும் ஒரு சிலர் இப்படி இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க இல்லையா? ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான், நீ பக்கத்திலேயே இருக்க, நீ என்ன வேணாலும் கேளு, எப்படி லட்சக்கணக்கில் கேட்காத, கோடிக்கணக்கில் கேட்காத, வானத்தையும் பூமியும் படைச்சவன் இல்லையா? இந்த மொத்த உலகமும் நம்மளோட விரல ஒரு சொட்டு தண்ணி விட்டா கீழே விழுந்தா எவ்வளவு, அவ்வளவுதான் அல்லாஹ்வுடைய கதை வந்து இது உலகம் அப்படிங்கிற. அப்படிப்பட்டு இருக்கும்போது அவனுக்கு எவ்வளவு இருக்கு, என்ன வேணாலும் கேட்கலாம், அவன் இடத்துல கேட்கணும். எப்படி பிரார்த்தனை, இறைவா நீ எனக்கு செருப்பு வா வந்தா கூட என்னுடைய இறைவன் இருக்கிறதா நான் கேட்கணும் இல்லையா? அப்ப அல்லாஹ் தஆலா இவ்வளவு அருகில இருக்கிற ரப்புல் ஆலமீன் நம்ம கேட்போமா? நம்ம என்ன பண்றோம், நம்மள மாதிரி ஒரு மனிதர் எனது உணவு சாப்பிட்டு மலஞ்சலம் கழிச்சு மரணித்தவர்கிட்ட போய் துவா செய்யக்கூடியதா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அஹ்ராஃப்ங்கிற அத்தியாயத்துல, உதுவு ரப்பக்கும் இன்னமும் லா யுஹிப்புல் முஃததீன். அதாவது வந்து இப்ப அல்லாஹ் என்ன சொன்னான்னா, நம்மளுக்கு தொழுகை எப்படி தொழுகணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நம்ம எந்த நேரங்கள் எல்லாம் தொழக்கூடாது, ரம்லான் மாசத்துல மாதவிடாய் இருக்க நோன்பு வைக்க கூடாது, எந்த மாசத்துல ஹஜ்ஜுக்கு போகணும், இந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு ஒவ்வொன்றையும் யாரு சொல்லித்தரா? அல்லாஹ் தஆலா தான் சொல்றான். இந்த குர்ஆன்ல வந்து இதெல்லாம் படிப்படியா நம்மளுக்கு வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாமே சொல்லித்தர ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் இடத்துல நம்ம எப்படி பிரார்த்தனை செய்யணுங்கிற விஷயத்தையும் சொல்லித்தரான். எதுவுமே நம்மளுக்கு குர்ஆனுங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கைட்னஸ்னா எப்படின்னா வழிகாட்டினா நம்மளுக்கு இஸ்லாமுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்த திருமறை குர்ஆன். இதுல ஒவ்வொரு விஷயமும் படிப்பனை இருக்கு இல்லையா? நம்ம வாழ்றக்கூடிய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆன்ல சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்றோம், காலையும் மாலையும் எடுத்து வச்சு சரிச்சுட்டு ஓடியாச்சு, மூடி வச்சாச்சு, பத்தி கொடுத்தாச்சு, அதுதான் நம்ம வீட்டுல நடக்கிற சம்பிரதாயம். ஆனா இந்த உலகத்துல நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி நீ செய்யணுங்கிறத ரப்புல் ஆலமீன் சொல்றான் இல்லையா? தொழுகைனா அந்த நேரத்துல ஹராமாக்கப்பட்ட நேரத்துல தொழுகாதீங்கன்னு சொல்றான், எப்ப தொழுகணும்னு சொல்றான் இல்லையா? ஹஜ் எப்படி செய்யணுங்கிறத சொல்றான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்ற ரப்புல் ஆலமீன் இந்த பிரார்த்தனையை எல்லா நேரங்களையும் நம்ம கேட்கலாம்ல. ஆனா எப்படி கேட்கணுங்கிற வரமுறை அல்லாஹ் சொல்றான். எப்படி உதுகு ரப்பக்கும் இன்னமும் லா யுஹிப்புல் முஃததீன். ஆகவே மூமின்களே என்ன சொல்றாங்க, பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்ய வரம்பு மீறுதலை நேசிக்கவே இல்லைன்னு கேட்டா. அல்லாஹ் நேசிக்கலைன்னா நம்மளோட துவா ஏற்கப்படுமா? எப்படி அல்லாஹ் சொல்றான், வரம்பு மீறுதல் நான் நேசிக்க மாட்டேன். பணிவாகவும் அந்தரங்கமா. பணிவுனா என்ன? அல்லாஹ்வுக்கு பணி. நம்ம வந்து இப்ப வந்து யாரு எஜமானானே அல்லாஹ்வுடைய அடிமைதான். நம்ம அடிமையா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? கெஞ்சிதான் அல்லாஹ்ட்ட கேட்கணும் இல்லையா? நமக்கு ஆர்டர் போட முடியுமா? அல்லாஹ் எனக்கு நீங்க இதை கொடுத்துரு அப்படின்னு சொல்ல முடியும்? பொறுத்திருந்து பொறுமையாக அல்லாஹ்ட்ட கேட்கணும். அது எப்படி பணிவா கேளுங்க, அந்தரங்கமா கேளுங்க. அந்தரங்கம்னா என்ன விஷயம்? நம்மளுக்கு இறைவனுக்கு மட்டும் உள்ள உரையாடல் தான் இந்த பிரார்த்தனை இல்லையா? அப்படிப்பட்ட பிரார்த்தனைய மஜ்லிஸுங்கிற பேர்ல வட்டம் கட்டி ரவுண்டா போந்து எல்லாரும் ஒன்னா ஓதுறது, கோரஸ் ஆமீன்னு சொல்றது. அதாவது ஒருத்தர் ஓத ஒருத்தர் ஆமீன் ஆமீன் சொல்றாங்களே, அல்லாஹ் தெல்ல தெளிவா என்ன இடத்துல நீ எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னு அவனுடைய திருமறையில சொல்லப்பட்டு இருந்து இந்த மக்கள் எப்படி அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி வீணடிக்கிறாங்க இல்லையா? அல்லாஹ் அவங்களுடைய இதை எடுத்துக்குவானா? எப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆள் ஓதுறதாமா, மற்றவங்க ஆமீன் சொல்றதாமா. எவ்வளவு ஒரு வழிகட்டு போயிருக்காங்க இல்லையா? அந்த காலத்துல இருந்தாங்கன்னா சரி, இந்த காலத்துல மொபைலை தட்டினாலே எல்லாமே வந்து குர்ஆன் வசனம் வரும், ஹதீஸ் வரும், எல்லாம் வந்து தெரிஞ்சும் நான் என்னோட மார்க்கத்துல இப்படிதான் இருக்கேன், என் முன்னோர்கள் இதுதான் வழிகாட்டி தந்தாங்க, நான் அதைத்தான் பின்பற்றுவேன் அப்படி அல்லாஹ்வுடைய வசனம் அவங்களுக்கு என்ன ஆகுது, முத்திரையிடப்பட்டுச்சு, அவங்களுடைய காதுல கேட்க மாட்டேங்குது. இப்ப அதான் என்ன சொல்றான், பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்க. அதாவது நம்மளுடைய சாதாரண மக்கள் இந்த தப்பு செஞ்சா பரவாயில்ல, ஒரு சிலர் ஓதி இருப்பாங்க, ஓதாம இருப்பாங்க. நம்மளை விட இந்த ஆலிம்கள் ஹாபிஸ் சொல்றாங்கல்ல, அவங்க எப்படின்னா அதாவது வந்து மாசத்துக்கு ஒரு தடவை குர்ஆன் முடிப்பாங்க, இல்லைன்னா 10 நாளைக்கு முடிப்பாங்க, வாரத்துல முடிப்பாங்க. இந்த மாதிரி ஓதக்கூடியவங்க அவங்களுக்கு தர்ஜுமா தெரியும்ல. அப்போ வேற யாராவது நம்மள மாதிரி பாமர மக்கள் செஞ்சா கூட அல்லாஹ் என்ன பண்ணுவான், மன்னிப்பான். ஆனா இத்தனையும் படிச்சு உலமாக்கள் ஆலிம்கள் சொல்லி அல்லாஹ்வுடைய வசனம் இப்படி இருக்கு, அவங்களுக்கு தெரியுமில்ல. நம்ம ஓதுற மாதிரி இதே அர்த்தம் அவங்களுக்கும் தெரியுமில்ல. பணிவாகவும் அந்தரமாகவும் செய்யும் சொல்லி போய் அந்த உலாமாக்கள் ஆலிமுக்கள் என்ன பண்றாங்க, வட்டம் மூடி போட்டு இப்படி ஆமின்னு சொல்றாங்க. தெரிஞ்சு இந்த பாவத்தை ஏன் செய்யறாங்க? நம்மள மாதிரி மக்கள் செஞ்சா பரவாயில்ல, எல்லாம் படிச்சு அறிஞ்ச ஒரு ஆலிமுக்களும் உலாமாக்களும் இந்த மாதிரி பாவங்களை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? இது எவ்வளவு ஒரு வெட்கக்கேடான விஷயம். அல்லாஹ்வுடைய குர்ஆனோட வேற விஷயமா இதை தெரிஞ்சு அல்லாஹ் வந்து பணிவா கேளு, எனக்கு அந்தரமா கேளு அப்படிங்க. அப்ப இவ்வளவு பெரிய விஷயத்த தெரிஞ்சும் இந்த மக்கள் இந்த மாதிரி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாம அல்லாஹ் தஆலா நம்மளை காப்பாற்றக்கூடியவங்களா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அதாவது வந்து ஒரு சில துவாக்கள் வந்து நம்ம கேட்டா அங்கீகரிக்கப்படுதல. அந்த மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா மீனுடைய சகோதரர் அப்படிங்கிறாங்க. மீனுடைய சகோதரர்னா மீனுக்கு அண்ணன் தம்பி இருக்குமான்னு கேட்டா இல்ல. அதாவது ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு எதுல அட்டாச்மெண்ட் இருக்கும் அவங்க அவங்களுடைய சகோதரன் சொல்லுவாங்க. அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து மீனுடைய சகோதரர் கேட்ட துவாவை கேட்டு நம்ம துவா செஞ்சா அது நடக்கும் அப்படின்னு. உஸ்மான் அலி அவங்க வந்து ஒரு நாள் துவால இருந்தாங்க. அப்புறம் சஹாபி போய் என்ன பண்ணிருக்காங்க, சலாம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கேட்கல. அப்புறம் மற்றவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி உஸ்மான் அலி நான் போய் சொன்னா அதுக்கு அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு திருப்பி சலாமே சொல்லல அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லும் போது அவங்க எல்லாம் போறாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் போய் கேட்கறாங்க, சலாம் சொல்லி வந்தாரா சொன்னாரா எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு. ஏன் அப்படின்னு நான் ஒரு துவா கேட்டுட்டு இருந்தேன், அந்த இதுல இவர் சொன்னதை நான் கவனிக்கல அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லும்போது என்ன துவா, அப்படி என்ன துவானா, அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு ஒரு துவா கற்றுக் கொடுத்தாங்க. அதாவது நம்மளோட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களா, அவங்க கேட்ட துவா, அந்த துவாவை நான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான், ஷாதுங்கிற அத்தியாயத்துல 100 வருஷத்துக்கு மேல பார்த்தா படிப்படியா வரும். அது எப்படின்னு கேட்டா, அதாவது வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் எப்படி அதாவது ஒரு லட்சத்துக்கு மேல உள்ள மக்களுக்கு நான் வந்து நபியாக அனுப்பியிருக்கேன். யாரையே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் தஆலா அனுப்பியிருக்கான். அப்படி அனுப்பி இருக்கும் போது அந்த மக்கள் என்னோட இவங்க எடுத்து வைக்கிறாங்க, இந்த மாதிரி அல்லாஹ்வோட வழியில வாங்க, இந்த மாதிரி தவறுகள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மக்கள் வந்து கேட்கறது இல்லை. அப்ப நபிமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம, ஒரு காலகட்டத்துல இவங்க கேட்காத போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சபிச்சிருவாங்க. அதாவது நீங்க வந்து அழிஞ்சு போங்க அப்படின்னு அல்லா இருக்கிற அல்லா இவங்கள அழிச்சிரியாதான்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஊரை விட்டு சுபமுக்குள்ள வேற ஊருக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, துவா செஞ்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பி இந்த மக்களுக்கெல்லாம் வானத்துல என்னென்ன தண்டனை வரும் அல்லாஹ் காமிச்சு இந்த மக்கள் என்ன பண்றாங்க, அப்படி சரணடைஞ்சு அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டு, யாரா எங்களை மன்னிச்சிரு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு போனாங்க. நம்ம இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் மன்னிப்பு அல்லாஹ் வந்து மன்னிச்சிட்டான். மன்னிச்சு அந்த மக்கள் நல்லா தான் இருக்கும். அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, இது அழிஞ்சாலும் மறுபடியும் வருவாங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு வந்து மறுபடியும் எத்தி வைப்பாங்க, மார்க்கத்தை எத்தி வச்சு இந்த மாதிரி நடங்க. வந்து பார்த்தா எப்படி இருக்குது, என்ன சிரிப்பா எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் என்ன துவா கேட்டு போனேன், அல்லாஹ் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மக்கள் எப்படி இருக்காங்க. அவரு அதாவது வந்து ஒரு என்ன தொழில்துறையோ ஒரு அலுவலகமோ ஒரு ஆபீஸா இருக்குன்னு வச்சுக்கோங்க, முன்னாடி ஒரு செக்யூரிட்டி நிப்பாருல்ல, அப்போ அவங்க யாராவது வந்தாங்கன்னா அவர்கிட்ட கேட்பாங்க, உள்ள போலாமா வேண்டாமா என்னன்னு கேட்டுதான் உள்ள அனுப்புவாங்க. அப்ப என்ன பண்றாரு, ஓனர் எட்டி பார்த்து உள்ள அனுப்புங்க, ஒண்ணும் பேச வேண்டாம் அப்படின்னா அவருக்கு எப்படி இருப்பேன், நோஸ் கட் பண்ணிட்டாரு, நான் தான் முன்னாடி நிக்கிறேன், நான் பேசாமே வர சொன்னா அப்ப எனக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்க வந்தவங்க அப்படின்னு எனக்கு அந்த மாதிரி யூனிஸ் அலைஹிஸ்ஸலாம் கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து என்ன பண்றாங்க, நான் இங்கிருந்து போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த உலகத்துல எங்க போனாலும் என்னோட இடம் தானே, நீங்க எங்க வேணாலும் போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, ஒரு கப்பல்ல ஏறி பயணம் செஞ்சு போகக்கூடியவங்களா இருக்காங்க. அந்த கப்பல்ல ஏறி போகும்போது அந்த கப்பல் கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருது, போக மாட்டேங்குது, நகர மாட்டேங்குது, அது ஒரு நடுக்கமா இருக்கு. அப்போ அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பொருட்கள் எல்லாம் கொண்டு போகும்போது அதை சாக்குல கட்டி உள்ள இறக்கிடுவாங்க. அப்ப கப்பல் நகர்ந்து போயிடும். இந்த தடவை என்னாச்சு, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போகும்போது அங்க எந்த பொருள் இல்லை, எல்லாருமே மக்கள் தான் இருக்காங்க. இப்ப மக்கள் என்ன பண்ணாங்க, சகோதரர்களே நான் இந்த கப்பல் வந்து நகர மாட்டேங்குது, நான் குதிச்சிடறேன்னு சொல்லுவாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்ப மக்கள் என்ன பண்ணாங்க, நம்ம அல்லாஹ்விடத்திலேயே இதுக்கு ஒரு முடிவு கேட்போம், ரப்புல நம்ம ஒரு முடிவு கேட்போம் சொல்லி எல்லாத்தோட பேரு எழுதி என்ன பண்றாங்க, குலுக்கி போடுறாங்க. யாரோட பேர் வருது? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் வந்துருச்சு. அப்போ அவர் என்ன பண்றாங்க, இந்த மக்களை தூக்கி தண்ணியில் போட்டாங்க. உடனே அல்லாஹ் தஆலா என்ன சொல்ற, ஒரு பெரிய மீனை வர வச்சு அதை வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமா அப்படியே முழுங்கிருச்சு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மீனுக்குள்ள போக போக நினைக்கிறாராமா, நான் என்ன இவ்வளவு கெட்டவனா, இத்தனை பேர் இருக்காங்க, என்னை போய் தண்ணியில போடுறாங்களே, இப்படி போட்டுட்டாங்களே, நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது, அல்லாட்ட நான் கோவிச்சிருக்க கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மீனை வச்சு கொண்டு வந்து என்ன பண்றாரு, லாயிலாக இல்லாந்த சுபஹானக இன்னை கொண்டு மினத்தாலிமீன் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாங்க, லாயிலாக இல்ல, நீயே வணக்கத்திற்கு உன்னை தவிர யாரும் இல்ல, சுபஹானக நீ தூய்மையானவன் பரிசுத்தமானவன், இன்னை கொண்டு மினத்தாலிமீன், நானே எனக்கு நான் அநியாயம் செஞ்சுட்டேன் யா அல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த துவா வந்து நம்ம கத்துக்கிறது சின்ன துவா தான். நம்ம எப்பவுமே லாயிலாக சொல்லுவோம். அதுல என்ன பண்றோம், இல்ல அந்தன்னு சொல்லி லாயிலாக இல்ல அந்த சுபஹானக்க நீயே தூய்மையானவன் பரிசுத்தமானவன் இன்னைக்கு வந்து மினத்தாலிமீன். இந்த துவாவை யாரு கேட்டு பிரார்த்தனை பண்ணாலும் அல்லாஹ் கண்டிப்பா அந்த பிரார்த்தனையை ஏத்துக்குவேங்க. அதான் பரிசுத்தத்தோட அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு ஈமான் கொண்டு இந்த துவாவை கேட்டு யாரெல்லாம் பிரார்த்திக்கிறாங்களோ அவங்களுடைய பிரார்த்தனை ஏத்துக்கப்படணும்னா நம்மளுக்கு எவ்வளவு ஒரு இலகுவான விஷயம் இல்லையா? இந்த துவாவை கத்துக்கிறதுக்கு ஏதாவது சிரமம் இருக்கா? எல்லாம் மேக்சிமம் தெரியக்கூடியது நம்ம கத்துக்கலாம். அழகான துவா. இதை கேட்டு அதாவது யூனுஸ் நபி எப்படி மீன் வயிற்றுக்குள்ள இருக்காரு, அல்லாஹ் எங்க இருக்கான், 7 வானத்துக்கு மேல அரிசி. இது எதுக்காக நம்மளுக்கு படிக்கணும். அதாவது எங்கிருந்து நீ துவா கேட்டாலும் எனக்கு கேட்கும், உன்னோட உள்ளத்தையும் நீ வெளி செய்யறது நான் அறிவேங்கிறான் இல்லையா? இப்ப மலாய்க்கிட்டே இருக்காங்க, நம்ம உள்ளத்தை அறிய முடியுமா? அறிய முடியாது. இறைவனுக்கு மட்டும்தான் அறிய முடியும். அப்போ அந்த மீன் வயிற்றுக்குள்ள கடலுக்குள்ள இருக்கிறவர் கேட்ட துவாவை அல்லாஹ் எப்படி ஏத்துக்கிறான்? இதெல்லாம் நம்மளுக்கு படிக்கணும் இல்லையா? நம்ம மக்களுக்கு ரசூலுல்லாஹி உம்மத்துக்கு இது படிக்கணும் தானே. நம்ம எப்படி எங்கிருந்து எந்த கோட்டைக்குள்ள இருந்து எங்கிருந்து கேட்டாலும் இறைவனை கேட்கணும். அப்ப நம்மளுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கணும்? உள்ளத்துல அச்சத்துல அல்லாஹ்வுக்கு நீதான் எனக்கு எல்லாமே, நீதான் இந்த துணியால படைச்ச, எனக்கு நீதான் செய்யணும், நான் எனக்கே அநியாயம் அனுப்பிச்சிட்டேன் அல்லா, நான் தவறு செஞ்சுட்டேன் அல்லா என்னை மன்னிச்சிரியா, ரப்புல் ஆலமீன் என்ன பண்றான், மன்னிச்சு நம்மளை கேட்கிற துவாவை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்காரு இல்லையா? இது எவ்வளவு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதே மாதிரிதான் அதாவது வந்து நம்ம வந்து உள்ளத்தினால கேட்டோம்னா அல்லாஹ் தஆலா வந்து கண்டிப்பா இதை கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி துவாக்கள் ஏற்கப்படுற நேரம் ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நம்ம சொன்னோம்ல, இந்த துவாவை கேட்டு நம்ம என்ன பண்ணலாம், அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செஞ்சா கண்டிப்பா நம்மளே அல்லாஹ் ஏத்துக்கிறேன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு வசனங்கள், இப்போ நம்ம என்ன பண்றோம்னா தொழுகலைன்னா நம்ம யாரு, பாவிக. தொழுகலைன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், குர்ஆன்ல என்ன சொல்றான், பாவிகங்கிறான். நோன்பு வைக்கலைன்னா யாரு, பாவிக. ஜக்காத்து கொடுக்கலைன்னா, அதாவது வந்து உடல் ஆரோக்கியம் இருந்தும் பொருளாதாரம் இருந்தும் ஹஜ்ஜுக்கு போறேன்னா அவன் பாவி. ஜக்காத்து கொடுங்க கடமையாக்கப்பட்டும் அவன் செய்யலைன்னா அவன் பாவி. இந்த மாதிரி செய்ய விவாதத்துகள்லாம் செஞ்சா அவன் பாவின்னு சொல்றான். இந்த பிரார்த்தனை புரியாதவன் மட்டும் அல்லாஹ் என்ன சொல்றான், என்ன சொல்றான், அல்லாஹ் வந்து பெருமைக்குரியவன் சொல்றான். எப்படி சொல்றான்? அந்த வசனத்துல என்ன வருதுன்னா, என்னிடத்துல பிரார்த்தனை செய், அந்த பிரார்த்தனைக்கு நானே பதில் அளிக்கிறேன். யாரு பிரார்த்திக்கலையோ அவன் பெருமை கொண்டவன் ஆவான், இழிவோட அவன் நரகத்துக்குள்ள நுழைவான். எப்படி நம்ம நினைக்கிறோம் பிரார்த்தனைங்கிற ஒரு சின்ன விஷயம், தொழுது டக் டக்குன்னு இப்படி கையை வச்சு 2 நிமிஷம் துவா கேட்டு ஓடிடுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ்க்கும் நம்மளுக்குள்ள விஷயங்கள் ஒவ்வொரு விஷயம் நம்ம யார்கிட்ட பேசணும்? அல்லாஹ்தான் பேசணும். நம்ம சொந்த பந்தங்களோ இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க அம்மாட்ட போய் உங்க சங்கட போய் 10 தடவை சொல்லுங்க, 14 போறீங்க அப்படின்ட்டுவோம். எத்தனை நாள் தான் வந்து சொல்லுது அப்படின்னு. ஒரு நண்பன் நண்பின்னு சொல்லுவான், இதே பொழப்பு வந்துட்டா பிளைடு அப்படின்னு இல்லையா? அப்படி ஒவ்வொரு விஷயமும் எத்தனை தடவை சொன்னாலும் நம்ம கணவன்ட்டே போய் பேசி பாருங்க, ஒரு தடவைக்கு 4 தடவை பயந்து போகிறதுக்கு வேலையே இல்லை அப்படின்ட்டுருவாங்க. ஆனா நம்மளோட இறைவன் என்ன பண்றான், நம்ம எத்தனை தடவை துவா செஞ்சாலும் அது கேட்கக்கூடியதா இருக்கும். என்னடியா எங்கிட்ட கேட்கறானே அப்படின்னு. அப்போ எப்படி ரப்பு சொல்றான், இந்த பிரார்த்தனைங்கிறது நம்ம விளையாட்டா எடுத்துக்கூடாது. எப்படி என்னிடத்துல பிரார்த்தனை செய், அதுக்கு நானே பதிலளிக்கிறேன். யார் இந்த பிரார்த்தனை செய்ய விரும்புறையோ அவன் யாரு, பெருமைக்குள்ளவன் அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுவான், இழிவடைஞ்சு அவன் நரகத்துல நுழைவாங்க. அப்ப நரகத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அப்ப அந்த துவாவை நம்ம எப்படி கேட்கணும்னா, அல்லாஹ் இடத்துல எப்படி கேட்கணுமோ அந்த மாதிரி கேட்கக்கூடிய மக்களா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இந்த துவாலாம் செய்யறோம் இல்லையா? துவா செஞ்சாலும் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு துவா கேட்கிறோம். இந்த யூனிவர்சிட்டி கேட்கற துவா கேட்டு கேட்டா நடக்கும் சொல்றாங்க. மத்தபடி நம்ம என்ன பண்றோம், எல்லா மார்க்கும் மாதிரியும் நம்ம மார்க்கம் வந்து அல்லாஹ் புனிதமான மார்க்கம் சொல்றாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.